Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி தொடங்கப்பட்டு இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சி 24 போட்டியாளர்களுடன் தொடங்கிய நிலையில் தற்போது 5 போட்டியாளர்களுடன் ஃபைனலை நெருங்கியுள்ளது. இதில் ரயான், விஷால், முத்துக்குமரன், சௌந்தர்யா, பவித்ரா ஆகிய 5 பேரும் ஃபைனலிஸ்ட் ஆகியுள்ளனர். இவர்களின் மக்கள் அளித்த வாக்குகளின் அடிப்படையில் வெற்றியாளர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் முத்துக்குமரன் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவரை தொடர்ந்து சௌந்தர்யாவுக்கு இரண்டாவது இடமும் விஷால், பவித்ரா, ரயான் ஆகியோர் எஞ்சியுள்ள இடங்களை பிடித்துள்ளனர். இதன் மூலம் இந்த சீசனில் ரூபாய் 40,50,000 பரிசு தொகையும் முத்துக்குமரனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பிக் பாஸ் சீசன் 8 வெற்றியாளருக்கான டிராபியையும் வென்றிருக்கிறார் முத்துக்குமரன். ஒவ்வொரு சீசனிலும் அந்த சீசனின் நம்பர் அடங்கிய டிராபியை வடிவமைப்பார்கள். அந்த வகையில் இது 8வது சீசன் என்பதால் இந்த சீசனில் 8ஆம் நம்பர் போல ஒரு டிராபியை வடிவமைத்து இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இதற்கு முந்தைய சீசன்களில் கோல்டு நிறத்தில் டிராபி இருக்கும். ஆனால் இம்முறை வெள்ளை நிறத்தில் டிராபி இருப்பதை பார்த்த நெட்டிசன்கள் அதன் டிசைனை பங்கமாக கலாய்த்து வருகின்றனர். இது குறித்த மீம்ஸும் இணையத்தில் வைரலாகிறது. அந்த வகையில் அந்த டிராபியை பார்க்கும்போது ராகு கேது சிலையை போல இருப்பதாக ஒப்பிடும் மீம் போட்டு கலாய்த்து வருகின்றனர். ஒரு சிலரோ இந்த டிராபியை வடிவமைத்தவர் சௌந்தர்யா ரசிகராக இருப்பார் போல என கிண்டலடித்து வருகின்றனர். முத்துக்குமரனை இழிவுபடுத்தவே இப்படி ஒரு மோசமான டிராபியை வடிவமைத்து இருப்பதாக நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். அந்த டிராபி தொடர்பான மீம்கள் தான் தற்போது செம ட்ரெண்டிங்கில் வைரலாகி வருகிறது. இப்படி நெட்டிசன்கள் சரமாரியாக கிண்டலடித்த அந்த டிராபியில் ஒளிந்திருக்கும் சிறப்பு அம்சங்களை முத்துக்குமரன் சமீபத்திய பேட்டியில் கூறியிருக்கிறார். அதில் பிக் பாஸ் டிராபியை முதன் முதலில் பார்த்தபோது அது தங்கமா அல்லது வெள்ளியா என்பதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. எனக்கு பார்க்கும்போது அது மக்களின் அங்கீகாரமாக தான் தெரிந்தது. எனக்கு வழங்கப்பட்ட டிராபி மிகவும் அழகானது. இதற்கு முன்னர் நடந்த சீசன்களில் டைட்டில் வின்னர்களுக்கு தங்க முலாம் அல்லது வெள்ளி முலாம் பூசப்பட்ட டிராபிகள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் எனக்கு வழங்கப்பட்ட டிராபி முழுக்க முழுக்க ஒரே கல்லில் செய்யப்பட்டது. ரொம்ப அழகா அதை செதுக்கியிருந்தார்கள். உதாரணத்திற்கு பிள்ளையார்பட்டியை எடுத்துக்கொண்டால் அங்குள்ள குடவரை கோவிலின் சிறப்பு என்னவென்றால் அது ஒரே மலையை குடைந்து செய்யப்பட்ட கோவில். அது கற்களில் சிற்பங்கள் செய்வது நம் பாரம்பரியத்தின் படி மிகவும் அழகானது. மற்ற நாடுகளை விட நம்ம ஊர்களில் உள்ள கோவில்களில் தான் யானையாக இருந்தாலும் சரி, பெண்களின் சடையாக இருந்தாலும் சரி, அதை கற்களால் செதுக்குவது மிகவும் கடினம். அது நம் ஊரில் தான் உள்ளது. வெளிநாட்டவர்களே வந்து அந்த கலை சிற்பங்களை ரசிக்கிறார்கள். அப்படி பாரம்பரியத்தோடு செஞ்சதுதான் எனது பிக் பாஸ் டிராபி. அந்த கோப்பையின் கனம் அதிகம், அதை தூக்கவே முடியாது.
ரொம்ப அழகா செதுக்கி இருந்தார்கள். உண்மையிலே தங்கம் முலாம் பூசி கொடுத்திருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்குமா என்பது தெரியாது. நிஜமா சொல்றேன், இந்த 8 சீசன்களில் எனக்கு வழங்கப்பட்ட டிராபி தான் மிகவும் கலைத்துவமானது என முத்துக்குமரன் கூறியதை பார்த்த ரசிகர்கள் பார்க்க டம்மியாக தெரிந்தாலும் அதனுள் இத்தனை சிறப்பு அம்சங்கள் இருக்கிறதா என ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர். மேலும் அதில் நன்றி மறப்பது நன்றன்று என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டியிருக்கிறார். பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த நண்பர்கள் அனைவரும் சொன்னார்கள், வெளியில் உங்களுக்கு அன்பு அதிகமாக இருக்கிறது என்று. அப்போது அதை பற்றி தெரியவில்லை. வெளியில் வந்து பார்த்த பிறகுதான் வியப்பாக இருக்கிறது. என்னுடைய உழைப்பிற்கு இவ்வளவு அன்பு கிடைக்குமா என்பதை பார்க்கும்போது எனக்கு வியப்பாக தோன்றுகிறது. உங்களது அன்பை நான் நானாக இருந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்து காப்பாற்றிக் கொள்வேன் என்றும் உழைப்பின் மீது சத்தியம் செய்துள்ளார். இவர் காமெடி நடிகர் தங்கதுரை முத்துக்குமரா நீ முத்தமிழ் குமரன், பிக் பாஸ் வெற்றி குமரன், என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.